வணக்கம், welcome to tasty Indian samayal. மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் மாங்காய் வத்தல் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம இந்த பதிவுல இனிப்பு மாங்காய் வத்தல், அதாவது மேங்கோ பார்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இனிப்பு மாங்காய் எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். நாங்க எட்டு கிலோ மாங்காய் எடுத்திருக்கோங்க. இந்த மாங்காய் பாத்தீங்கன்னா இது ஒட்டு மாங்காய், கிளிமூக்கு மாங்காய் அப்படிலாம் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இனிப்பு மாங்காய் செய்யறதுக்கு இந்த மாதிரி தான் மாங்காய் வாங்கிக்கணும். இந்த சீசன்ல இந்த மாங்காய் நல்லா சீப்பா இருக்கும். இந்த மாங்காயில தான் குழம்பு வத்தலும் செய்வாங்க. எட்டு கிலோ மாங்காவை நல்லா கழுவி ஈரம் இல்லாம தொடச்சுக்கணுங்க. ஸோ ஒரு பீலர் வச்சு தோல்லாம் சீவிக்கலாம். தோல் சீவினதுக்கு அப்புறம் எந்த ஈரம் தண்ணி எதுவுமே படக்கூடாது. கையெல்லாம் சுத்தமாக தான் இருக்கும், தண்ணி இல்லாம சுத்தமாக தான் இருக்கணும். இந்த மாங்காய் வத்தல் கை வச்சு பண்ணா கூட ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா நம்ம வெயில்ல தான் காய வைக்க போறோம். ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, நல்லா இருக்கும். ஆனா ரெண்டு வருஷம்லாம் இருக்காது, உடனே காலி ஆயிடும். ஒரு ரெண்டு மூணு நாள்லயே எல்லாமே காலி ஆயிடும். நீங்க கடையில கொடுத்து விற்கிறா இருந்தா நீங்க கிளவுஸ் போட்டுட்டு பண்ணுங்க. இந்த மாங்காய் வந்து ஒவ்வொரு விரல் சைஸுக்கு நம்ம வந்து துண்டு போட்டுடலாம். ஒரு பெரிய மாங்காவா இருந்துச்சுன்னா ஒரு பக்கத்துல நாலு துண்டு, மொத்தமா எட்டு துண்டு போல வரும். சின்ன மாங்காவா இருந்தா ஆறு துண்டு வரும். அந்த கொட்டை பகுதியை நீக்கிடலாம், அது தேவையில்லை. ரொம்ப சின்னதா போடக்கூடாது, இதுதான் சைஸ். இந்த அளவுல போட்டாதான் கரெக்டா இருக்கும். சின்னதா போட்டா கரைஞ்சிடும். நம்ம வேகெல்லாம் வைக்க போறோம், அப்ப வந்து கரைஞ்சிரும். சரிங்களா? கடையில வாங்கறச்சே பிஞ்சு மாங்காவா இருக்கக்கூடாது, நல்ல முத்துன பழ மாங்காவா தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி துணியில வச்சு இடியாப்ப மாவு மாதிரியே இட்லி பானையில நடுத்தட்டுல தான் இந்த மாங்காவை நம்ம வேக வைக்க போறோம். ஸோ தண்ணி படாம துணி போட்டு வேக வைங்க.
எட்டு கிலோ மா எட்டு கிலோ மாங்காய் மூணு ட்ரிப்பாக போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். போதும்.
இந்த மாங்காய் வத்தல் பண்றதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட் இதுதான். ரொம்ப கவனத்தோட டைமர் கூட வச்சுக்கோங்க, இல்லை அலாரம் வச்சுக்கோங்க. நல்லா கவனமா பண்ணுங்க. நல்லா ஆவி வந்து கரெக்டா அஞ்சு நிமிஷம் கழிச்சு அரை வேக்காடு தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து பழமாங்காய், ரொம்ப வேகக்கூடாது. அதிகமா வெந்தா இந்த பலகாரம் பண்ணவே முடியாது, வேஸ்ட் ஆயிடும். இந்த மாதிரி இந்த பதத்துல வந்து வெந்திருக்கணும். லைட்டா தொட்டா அமுங்கணும், அவ்வளவுதான். இதுதான் கரெக்டான பதம். ஸோ அடுத்த ஈடும் நாங்கள் வேக வைக்கிறோம்.
ஸோ இப்போ நாங்கள் எட்டு கிலோ மாங்காய் எடுத்துருக்குறோம் இல்லையா? ஸோ இதுக்கு நாங்கள் ஒரு கிலோ சர்க்கரை தூவிக்கிறோம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல தலை நிமிர நிமிர உப்பு போட்டுக்கிறோம். ஸோ இந்த இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு இதெல்லாம் மெர்ஜ் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆறிடவே கூடாது, அப்போனா சர்க்கரை எல்லாம் வந்து மெல்ட் ஆகாது. ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்தால் என்ன ஆகும்னா நம்ம சர்க்கரை போட்டால் உடனே தண்ணி நீத்து நிறையாவே வந்துடும். நல்ல வெத வெதன்னு கை பொறுக்கும் சூடு இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் பத்து கிலோ மாங்காய் வாங்கினீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கு பொறுத்த மாதிரி சர்க்கரை போட்டுக்கோங்க. ஸோ நம்ம பத்து கிலோ எட்டு கிலோன்னு சொல்கிறோம், நிறையா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பார்க்கறதுக்கு வந்து நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த கொட்டையெல்லாம் வேற நீக்கிட்டோம், அரிஞ்சிட்டோம், வேக வச்சு காய வச்சதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாயிடும். ஸோ ரெண்டு மூணு நாளே கூட காலி ஆகிடும். நீங்கள் வீட்டில் அஞ்சாறு பேர் இருந்தீங்கன்னா ஸோ ரெண்டு மூணு நாளில் கூட காலி ஆகிடும். ஸோ மிதமான சூடு இருக்குங்க இல்லையா, அதுலேயே வந்து லைட்டாக மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆக மெல்ட் ஆக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. தொடர்ந்து குலுக்கிட்டு இருக்கக்கூடாது, மாங்காய்லாம் உடஞ்சிடும். சர்க்கரை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகும். அதனால தான் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி குலுக்கணும். எல்லாமே இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படியே ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. அதை லைட்டாக மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஸோ ஃபுல்லாக சுகர் மெல்ட் ஆக ரெண்டு மணி நேரமாச்சும் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் மாங்காய் உடையாம தான் பார்த்துக்கணும். நம்ம லைட்டாக இந்த மாதிரி கிளறிக்கணும். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக மூடி வச்சுருங்க. எறும்பு வராமல் பார்த்துக்கோங்க. அடியில் ஏதாச்சும் ஒரு தட்டில் இல்லை பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது மேலே நீங்கள் இந்த மாங்காய் ஊற வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறணும். ஸோ ஈ வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம துணி போட்டுறோம், வெள்ளை துணி போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ ஈயும் வராது. இது நைட்டு ஃபுல்லாக ஊறணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாங்காய் கழுவி அரிகிறதுலாம் ஒரு மத்தியானம் போல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸோ ஈவினிங் வந்து இது வேக வச்சு இந்த மாதிரி சக்கரை போட்டு கிளறி நைட்டு மூடி வைக்க கரெக்டாக இருக்கும். ஸோ காலையில் ஆகிடுச்சு. எப்படி ஊறி இருக்கு பாருங்க. சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி அந்த மாங்காயில் வந்த தண்ணியோட சேர்ந்து நல்லா வெளிர்னு ஊறி இருக்கு பாருங்க. கையில் ஈரம் இருக்கக்கூடாது. நீங்கள் கையாலே எடுத்து வைக்கலாம். நீங்கள் கடைக்கு கொடுக்குறாந்த க்ளவுஸ் போட்டு நீங்கள் எடுத்து வைக்கலாம். வெயில தான் காய வைக்கிறோங்கிறதுனால கெட்டு போகாதுங்க. சர்க்கரை லைட்டாக தட்டில் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் உதறிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி காய வச்சிருங்க. இந்த சர்க்கரை பாகை ஊற்றிடக்கூடாது. இந்த மாங்காய்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் மறுபடியும் நம்ம வந்து இந்த சர்க்கரை பாகில் தான் இந்த மாங்காய் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். மறுபடியும் மறுபடியும் இதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ண போகிறோம். தண்ணி ஸ்டாண்டு மேலே வச்சு நீங்கள் காய வச்சிடலாம். அது எறும்பு வராது. ஈ வராமல் இருக்க ஒரு லைட்டாக ஒரு நெட்டு மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி காய வச்சிருங்க.
இப்போ ஒரு பகல் ஃபுல்லாக காஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தான் காஞ்சிருக்கு. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மீந்து போன சர்க்கரை பாகு இருக்குங்க இல்லையா, ஸோ அதில் வந்து மறுபடியும் கிளறி குலுக்கி விட்டு கிளறி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நான் நல்லா கிளறி விட்டு இந்த நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கலாம். மூடி போட்டோ துணி போட்டோ நீங்கள் ஊற வச்சுருங்க, எறும்பு வராமல் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த நாள் அதே மாதிரி நாங்கள் அந்த சர்க்கரை பாகுலேருந்து எடுத்து காய வச்சிட்டோம். ஸோ இந்த சர்க்கரை பாகெல்லாம் தீரறதுக்கு கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட ஆகும். நாங்கள் மறுபடியும் வந்து சர்க்கரைலாம் எதுவுமே போடலை, இருக்கிற சர்க்கரை பாகில் தான் ஸோ ஊறி ஊறி நீர்த்து வரும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இந்த பாத்திரம் ஃபுல்லாக இருந்துச்சுங்க இல்லையா, இப்போ காய காய அப்படியே சுருங்கிக்கிட்டே வரும். ஸோ அதனால தான் கொஞ்சம் சர்க்கரை பாகுலேயே வந்து மாங்காய்லாம் மூழ்கிற மாதிரி தெரியுது உங்களுக்கு. அந்த மாங்காய் நல்லா அந்த சர்க்கரை இழுத்து நீத்தும் வரும். அடுத்த நாளும் காய வச்சாச்சு. இப்போ காய வச்சதுக்கப்புறம் மறுபடியும் இரு இருக்கிற சர்க்கரை பாகுலேயே இந்த காஞ்சா மாங்காவெல்லாம் நாங்கள் வந்து போட்டுக்கிறோம். போட்டு அதேமாரி குலுக்கி நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும், அவ்வளோதான். ஸோ இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட் ஆகும். ஸோ ஒரு ஒரு வாரமாச்சு காய விடணும். ஸோ அடுத்த நாள் ஆயிடுச்சு பாருங்கள், எல்லா பாகையும் வந்து மாங்காய் இழுத்துருச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி இது வந்து நாலாவது நாள் நம்ம காய வைக்கிறது. ஸோ இதுக்கப்புறம் பாகு இல்லை, ஊற வைக்கிறதுக்கு பாகு இல்லை, அவ்வளோதான் போதும். வெறுமனே வத்தெல்லாம் காய வைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் காய வைங்க. இதுக்கப்புறம் கையில் ஈரம் இருக்கக்கூடாது. அடுத்த நாள் காய வைக்கிறோம். மாங்காய்லாம் நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ நேரம் நம்ம காய வைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தெரியணும்னா, இந்த மாதிரி காய வச்சு காய வச்சு வரைச்சி அந்த சர்க்கரை வந்து பிசு பிசுன்னுலாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த பதத்தில் இருந்தால் போதும். நல்லா வளையுது பாருங்க, ரப்பர் மாதிரி வளையுது பாருங்க. ஈரமும் இல்லை, அந்த பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம காய வச்சா போதும். இப்போ டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எடுத்து வைக்கிறச்ச காய வைக்கிறச்செல்லாம் நம்ம கையில் ஈரமே இருக்கக்கூடாது, தண்ணிலாம் இருக்கக்கூடாது, தண்ணி படக்கூடாது. ஸோ பார்த்து நம்ம காய வச்சா நம்ம கெட்டு போகாது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் மேங்கோ சாக்லேட்ஸ், மேங்கோ பார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் டூர்லாம் போனால் எடுத்துகிட்டு போகலாம். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட டவுட்ஸ் அண்ட் ரிவ்யூஸும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் பதில் அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.